நாளுக்கு நாள் கடகராசி அன்பருடைய வாழ்க்கையில இந்த சங்கடம் கஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு புலம்பக்கூடியது தான் அதிகம். ஏன்னா கடவுள் நம்பிக்கைங்கிறது பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. எதுக்கெடுத்தாலும் கடவுள் இல்லைன்னு இவங்க சொல்ல மாட்டாங்க. கடவுள் இருக்கிறதால தான் இந்த நான் பெரும்பாலும் இந்த நேரத்துல இருக்கிறேன்னு சொல்லக்கூடியது அதிகம் தான். ஏன்னா கடவுள் மேல பாரத்தை போட்டு வரக்கூடிய எதிர்காலமாவது சிறப்பா அமையட்டுங்கிற ஒரு ஏக்கத்தோட கடவுள் இருக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறதால தான் இந்த காலகட்டங்களில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க இல்லாம அதிக பேர் கடகராசியில உண்டுன்னே சொல்லலாங்க. அந்த வகையில நிறைய பேர் கோவிலுக்கு இல்லாம போவீங்க, நிறைய வேண்டுதல் எல்லாமே செய்வீங்க, கஷ்டம் தீர்ந்த பாடில்லை. ஒரு சிலருக்கு எல்லாமே வேண்டுதல்ங்கிறது உடனே பழிச்சிடும். ஒரு சிலருக்கு என்னதான் கோவிலுக்குள்ள ஏறினாலுமே நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்காம இருக்கக்கூடிய பல பாதிப்புங்கிறது இருக்கும். அந்த வகையில குடும்பத்திலயும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி நிறைய பாதிப்புங்கிறது சந்திக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ஒரு சில விஷயம்தான் என்னதான் கடுமையான உங்க வாழ்க்கையில இருந்தாலும் இந்த ஒரு சில விஷயத்த அதை பரிகாரமா கூட நீங்க செஞ்சுக்கலாம். இது செய்யறப்ப நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அந்த வகையில கடகராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், எந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பரிகார முறைகள் என்னென்ன, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. அஷ்டம சனிங்கிறது படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்திருக்கும். சோதனை இல்லாம நிறைய சந்திச்சிருப்பீங்க. பெரும்பாலும் நிறைய சிக்கல், சிரமம், சின்ன சின்ன தொல்லைங்கிறது வந்த வண்ணமே இருந்திருக்குங்க. பக்க பலமா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு. நீங்களே தனியா போராடுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல சோதனையை சாதனையா மாத்திக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை தரக்கூடிய இடத்துலதான் அமைஞ்சிருக்கிறாரு. அது வகையில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணங்கிறது பல வழிகளையும் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல சனி ஒரு ராகு இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா கடக ராசிக்கு நீங்க சின்னதா முயற்சி கொடுத்தா கூட அது கண்டிப்பா நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கோபப்பட வேண்டாங்க. கோபங்கிறது இயல்பா அந்த நேரம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. குடும்பத்திலயும் சரி, வெளியிலயும் சரி. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடனடியாக முடியாது. கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்த பின்னாடி தான் முடியிற மாதிரி இருக்குது. ஆனா வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு திருமண வாய்ப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் எல்லாமே, மார்கழி மாதத்தை கடந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முடியும்னு சொல்லலாங்க.
வேலையில எடுத்துக்கிட்டா நிறைய பேருக்கு வேலைங்கிறது ஒரு திருப்திகரமாகவே இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமா முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாகனத்தை மாத்தணும்னு நிறைய பேர் முயற்சி செய்வீங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கலாமா நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வாகன யோகம் எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் பார்த்தீங்கன்னா அது நீங்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரிய மாற்றத்தை தரக்கூடிய நேரங்க. எதிர்பாராத சில நன்மை நடக்கும். ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய லட்சியம் நிறைவேறுங்க. உங்க பிள்ளைகளை நிறைவேற்றி தருவாங்க. நிறைய பேருடைய கவலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சுதான். என்னோட வாழ்க்கை தான் இப்படி போயிருச்சு, குழந்தைகளோட வாழ்க்கையாவது நல்லபடியா இருக்கட்டும்னு ஆசைப்படக்கூடியவங்க யாருக்குமே இல்லை, யாருமே இல்லாமலாம் இல்லை. ஆனா கடகராசிக்காரங்களுக்கு அது கொஞ்சம் அதிகப்படியாவே இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படக்கூடியவங்க அதிகம். உங்களுக்கு பிள்ளைகள் வழியில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரங்க. குழந்தைகள் மூலமாவே நீங்க நினைச்சதை அடையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பயன் அதிகமா கொடுக்கும். நிறைய பேர் இந்த கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தாங்க. உங்களுக்காக கடன்பட்டீங்களோ இல்லையோ, சம்பந்தப்பட்டவங்க சொந்த வந்த மத்தியில மத்தவங்களுக்காக உதவி செய்ய போய் நிறைய பிரச்சனையில சிக்கி இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஏராளம். அவங்க இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய யோகம் உண்டாக போகுது. ஏன்னா கடனை அடைக்கிறதுக்கான வருமான வழிங்கிறது கிடைக்கும். நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா போதும், சிறப்பா இருக்குது. கடங்கிற வார்த்தை நீ உங்க வாழ்க்கையில வராதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த நேரம் வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க, திறமையை வெளிப்படுத்துங்க. கடகராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மன தைரியம் தரது மட்டும் இல்லாம அற்புதமான அமைப்பு தான். முன்னாடி எல்லாமே குழம்பு இருப்பீங்க. ஒரு சிக்கலுக்கு சரியா தீர்வு பார்த்திருக்க முடியாது. மத்தவங்க சொல்லிதான் நிறைய விஷயம் செய்யற மாதிரி இருந்திருக்கும். மத்தவங்க அறிவுரை கேட்டுதான் நிறைய விஷயம் செய்யற மாதிரி இருந்திருக்கும். அதனால நிறைய சங்கடம் பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல தெளிவா முடிவெடுப்பீங்க. எதெல்லாம் சாதகமான பலனை தரும், எதெல்லாம் பாதகமா முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் கடகராசி என்பவர்கள் முக்கியமா நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகார முறைன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த நேரம் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதால கொஞ்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைங்கிறது கொஞ்சம் வாய் வார்த்தையால வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. இந்த திங்கட்கிழமை நாட்கள் ஆனா நீங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள், இந்த பௌர்ணமி நாட்கள்ல, இந்த அமாவாசை நாட்கள்ல வரக்கூடிய இந்த மாதமா இருக்கட்டும், வரக்கூடிய மாதமா இருக்கட்டும், தொடர்ந்து நீங்க இந்த பன்னிரெண்டு மணி வாக்குல உங்க குலதெய்வ கோவில்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுமே பூஜை அறையிலையோ வீட்டு வாசப்படிக்கு முன்னாடியோ நீங்க பச்சரிசி கொஞ்சமா பரப்பி அது மேல ஐந்து மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறை என்னவோ அதை சொல்லி உங்க குலதெய்வத்தை நே நீங்க நினைச்சு நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர வர சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு துர்க்கை அம்மனா இருந்தா சிறப்பு தான். செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல விளக்கு போட மறந்துடாதீங்க.
எலுமிச்சம்பழ விளக்கு போடுறது சிறப்பு தான். பெரும்பாலும் சொல்லுவாங்க எலுமிச்சம்பழ விளக்கு போடக்கூடாதுன்னு. ஆனா அப்படி இல்லை. காலங்காலமா ராகு காலத்துல நம்ம போடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழ விளக்கு தான். எலுமிச்சம்பழ விளக்கை தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ராகு காலங்கிறது அப்படி ஒரு சிறப்பான நேரம். அந்த நேரத்துல நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே கடகராசி என்பவர்களுக்கு பாதி பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. சனி பகவானும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய புதுசா முதலீடு செய்வீங்க, ஆனா அளவோட வச்சுக்கோங்க. முன்பணம் இல்லாம மத்தவங்களுக்கு பொருளை அனுப்பாதீங்க. நட்பு வேற, சொந்தம் வேற, வியாபாரம் வேற, கொஞ்சம் இதை மறந்துடாதீங்க. பண விஷயத்துல கண்டிப்பா அந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணும். மற்றபடி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க. அடுத்தடுத்து சுப பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வருமானம் கண்டிப்பா கொண்டு வர முடியும். வருமானத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. அதனால இந்த விஷயத்தை கவனம் கொடுக்க பாருங்க. நினைச்சது எல்லாமே பல பழைய விஷயம் எல்லாமே மனசுல போட்டு குழப்பிக்கிறத விட்டுட்டாலே உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அனுகூலம் தாங்க. ஆதரவு எங்க போனாலும் கிடைக்கும். பெரிய மனிதருடைய ஆதரவு, அவங்களுடைய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இந்த கட்சி மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இப்போதைக்கு நீங்க யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் சுக்கிரனுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருந்தாலும் இந்த கட்சி மாற்றம் இப்போதைக்கு வேண்டாங்க. இனி வரக்கூடிய நாட்களை அதை சிந்திச்சுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். பொருளாதார நிலையில ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு எல்லாமே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கல்விக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பு தாங்க. அனுகூலமா இருக்குது. படிப்புல நல்ல முன்னேற்றம் கண்டிப்பா கொண்டு வர முடியும். தலைமை பண்புங்கிறது இயல்பாவே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க. அதுவுமே மாணவர்களுக்கு இந்த நேரம் நீங்க பல போட்டிகள்ல கலந்துக்க போறீங்க. பல போட்டிகளும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவி, அதே மாதிரி இந்த விசா சம்பந்தப்பட்ட விஷயம், உயர்கல்வி, பிரத்யேக உயர்கல்வி, வெளிநாடு போய் படிக்கிறது, இந்த வாய்ப்பு எல்லாமே உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. படிப்புல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. கால்நடை வழியில நல்ல மாற்றம், தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா காளை மாடு, பசுமாடு இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய நேரம், விவசாயத்துக்கு அத்தியாவசியமான பொருள் கிடைக்குங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட அடிப்படை தேவைங்கிறது உங்களுக்கு நிறைவேறும். அந்த உரம் கிடைக்கிறது, விதை கிடைக்கிறது, விவசாயம் சம்பந்தப்பட்ட நவீன உபகரணம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானும் சுக்கிரனும் சாதகமா இருக்கிறாங்க. ஓரளவு இந்த நேரம் சிறப்பு தாங்க. மனசுல நிம்மதி உண்டாகும், ஒரு நிறைவு தரும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப சூழ்நிலை எடுத்துக்கிட்டாலுமே முன்னாடி விட இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க அமைதியா ரிலாக்ஸா எந்த வேலையா இருந்தாலும் செய்ய பாருங்க. மன அமைதியை கொண்டுட்டு வந்தாலே போதும், குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பா அமையும். திருமண வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஒரு நல்ல இடத்துல வரன் கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனா சிக்கனம் இந்த நேரம் ரொம்ப முக்கியம். நீங்க சிக்கனமானவங்க தான். ஆனா சமீப காலமா ஏதாவது ஒரு தேவை இருந்ததால கொஞ்சம் அதிகப்படியாவே செலவு செஞ்சுறீங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. மற்றபடி பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி குலதெய்வ கோவிலை தொடர்ந்து மண்ணகல் விளக்குல தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்கள்ல முடிஞ்ச வரைக்குமே ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க.
நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த வேலையிலும் கவனம் கொடுத்தீங்கன்னா சங்கடம் வர வாய்ப்பே இல்லை. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே சமாதானமா மாறுவாங்க. புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே சிறப்பா இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் வரக்கூடிய அமைப்பும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை செய்யற இடத்துல தொல்லை தருவாங்க. அதனால வேலையில கவனம் கொடுக்கணும். வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியா நடக்குது. நிறைய பேருக்கு இந்த வாழ்க்கை துணையோட உடல்நலங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால வாழ்க்கை துணையோட உடல்நலத்துல கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில என்னதான் நடந்தாலும் வெளி நபர்கிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். ஏன்னா உங்க சுத்தி இருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. வார்த்தையில வார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி நெருக்கடி இல்லை, பிரச்சனை இல்லை, எதையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க தொடர்ந்து இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்பு பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே சிறப்பு தாங்க. அஷ்டம ஸ்தானத்துல இந்த நேரம் சனி வந்து ஆட்சியா இருக்கிறதுனால தான் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி தொல்லை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அவர் தான் உங்களுக்கு பாதிப்பு நீக்கி தரக்கூடியவரா இருக்கிறார். அதனால உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். வேலையில உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல பெயர், சம்பள உயர்வு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் அதுல கவனம் கொடுத்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் தான். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானமும் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனையுமே நீங்குங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது எதுவுமே சிறப்பா தான் இருக்குது. நன்றி நண்பர்களே.